தங்களது அறிக்கை, செயல் திட்டங்களை திமுக காப்பி அடிப்பதாக பாமக நிறுவனர் Ramadoss குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற பாமகவின் 29ஆம் ஆண்டு துவக்க விழா பொதுக்கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார்.
நாளைக்கு Anbumani Ramadoss ஒரு பெரிய ஆற்றுல டைவ் அடிக்க போறார், அது ஒரு பெரிய கிணத்துல டைவ் அடிக்க போறார் அப்படின்னு சொன்னா அடுத்த நாள் நானும் தான் டைவ் அடிக்க போறேன். Anbumani Ramadoss மலை ஏற போறார், ஒரு மலையில ஏறி 50 இளைஞர்களோட மலை ஏற போறார் அப்படின்னு சொன்னா அடுத்த நாளே நானும் தான் ஒரு குன்றாவது நான் ஏறிடுவேன். இதுவா திட்டம், இதுவா கொள்கை, இதுவா செயல் திட்டம்? புதுசு புதுசா சொல்லுங்க, மக்களுக்கு பொருந்தக்கூடிய வளர்ச்சிக்கான சொல்லுங்க. நாங்க உங்களை பாராட்டுறோம். உங்களை பார்த்து ஏதாவது ஒண்ணு காய்ப்படிக்கிற மாதிரி இது வரைக்கும் நீங்க சொல்லியிருக்கிறீங்களா? ஏதாவது ஒண்ணு, நான் திமுகவை கேட்கிறேன், ஏதாவது ஒண்ணு, ஒண்ணு கூட இல்லையே. அண்ணா திமுக எதுவும் சொல்ல முடியாது, அவங்க ஒரு முடிவோட இருக்கிறாங்க, கடையை கட்டின்னு நம்ம போயிடுவோம்.